தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் காசாங்குளம் கரையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஆதிபராசக்தி ஆலயத்தில் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு சக்தி மாலை அணிந்து இருமுடி சுமந்து மேல்மருவத்தூர் யாத்திரை செல்கின்றனர். பட்டுக்கோட்டை அதனை சுற்றியுள்ள கிராம பகுதியைச் சேர்ந்த சக்திமார்கள் நேற்று இரவு சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் அரசு விரைவு சிறப்பு பேருந்து மூலம் மேல்மருவத்தூர் புறப்பட்டனர்.
பேருந்து வந்து எல்லாரும் புது வண்டி புது வண்டி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ப்ளூ கலராக இருந்தாலும் மஞ்சள் கலராக இருந்தாலும் புது புது வண்டி. டிரைவர் கண்டக்டர் உங்களுக்கு எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது மாதிரி எல்லா வண்டியுமே எஃப்எம் ரேடியோ இருக்குது. இதில் எஃப்எம் இருக்குது, நீங்கள் ப்ளூடூத்தும் போட்டுக்கலாம். அதனால வண்டியில வந்து நீங்கள் கேட்குற இடத்துல தேவையான இடத்துல நிப்பாட்ட வேண்டியிருந்தால் நிப்பாட்டுவாங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பார்த்து கொண்டு வர சொல்லி டிரைவர் கண்டக்டருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால அவங்க எல்லாரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அனைவரும் பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மாவோட அருள் அருளை பெற்று வாங்கன்னு கேட்டுக்கிறேன்.
அரசு பேருந்து இது மாதிரி டூரிஸ்ட் இது மாதிரி ப- பயணத்துக்குலாம் போகிறதுக்கான ஏற்பாடுகள் நிறைய பேருக்கு இருக்கிறது தெரியல. அதோட வசதிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கட்டாயமாக நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக வந்து நாங்கள் கும்பகோணம் கோட்டம் மற்ற அனைத்து கோட்டத்துலேயுமே இருந்து சுற்றுலா செல்வதற்கான சுற்றுலா செல்வதற்கான பேருந்து வசதி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நம்ம ஆதிபராசக்தி இருக்கட்டும், ஐயா ஆதிபராசக்தி பீடத்துக்கு போகிறனாலும் சரி, கோயிலுக்கு போகிறனாலும் சரி, அடுத்து ஐயப்பன் கோயில் போகிறது, அது மாதிரி எல்லா சுற்றுலா தலங்கள் போகிறது எல்லாத்துக்குமே பஸ் வசதி செஞ்சு கொடுக்கும். குறைந்த வாடகை, மற்ற வண்டியை கம்பேர் பண்ணுற போது குறைந்த வாடகையில் நிறைவான சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் இப்போ நிறையா வண்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். தேவையான வண்டிகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த செல் நம்பர் வந்து தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு. நான் துணை மேலாளர் வணிகம், என் பேர் சுரேஷ்குமார், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் புதுக்கோட்டை மண்டலம்.
மனமார்ந்த நன்றி. அன்னை ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக பணிவான நன்றி மரியாதையை சொல்கின்றோம்.
ஐயா அவர்களுக்கு மண்டலத்தின் சார்பாக சால்வை அணிகிறோம்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே.
கலியுகம் காக்கும் கண்மணியே,
கலியுகம் காக்கும் கண்மணியே,
கண்களில் இருக்கும் கருமணியே,
கண்களில் இருக்கும் கருமணியே,
உன்னாலயமாமேல் மருவத்தூர்
பொன்னாலயமாமேல் மருவத்தூர்,
வந்தவர்க்கெல்லாம் வளம் பெருகும்,
வந்தவர்க்கெல்லாம் வளம் பெருகும்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
அம்மா தாயே ஆடுகவே.
அம்மா தாயே ஆடுகவே.
நஞ்சமே மலர்வாய் போற்றிவா, நீல தெய்வமே போற்றிவா, உரிய நிலையே போற்றிவா, உரிய அறிவாயே போற்றிவா, ஆயிரவாய் போற்றிவா, அகிலமெல்லாம் துவைப்பாய் போற்றிவா, கருவான முறமே போற்றிவா, வெள்ளி தவித்திருவாய் போற்றிவா, பிரேமருப்பாய் போற்றிவா, வாயுவன் தங்கையே போற்றிவா, ஜெயமன் தாயே போற்றிவா, எரிப்புறத்தானே போற்றிவா, வருத்தம் தீர்ப்பாய் போற்றிவா, வேண்டினை ஆழ்வாய் போற்றிவா, வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவா, அஞ்சனம் அருள்வாய் போற்றிவா, ஆரிய மருந்தே போற்றிவா, கண்ணொளி காப்பாய் போற்றிவா, கருத்தொளி தருவாய் போற்றிவா, அருளை செய்வாய் போற்றிவா, அன்பை கொடுப்பாய் போற்றிவா, கனவினை வருவாய் போற்றிவா, கருத்தில் வருவாய் போற்றிவா, மக்களை காப்பாய் போற்றிவா, மனுவை தொகுப்பாய் போற்றிவா, எத்திசையானாய் போற்றிவா, இடைமாவினையே போற்றிவா, புரித மொழியே போற்றிவா, ஒருவரை விருந்தே போற்றிவா, மலர் மீதப்பாய் போற்றிவா, மனக்கண் தருவாய் போற்றிவா, நாதமே போற்றிவா, நல்லவன் வருவாய் போற்றிவா, ஒற்றுமை சொல்வாய் போற்றிவா, உயிர் தருவாய் போற்றிவா, நின்னம் காப்பாய் போற்றிவா, நேரம் வாழ்வாய் போற்றிவா,
பத்தினி பணிந்தோம் போற்றிவா, பாரமே உனக்கே போற்றிவா, விந்தைய விளக்கே போற்றிவா, விந்தைய தாயே ஏழையர்
தாயே போற்றிவா, ஏழையர் போற்றிவா, ஏற்பாடு துணையே போற்றிவா, ஆளுநர் முகத்தாய் போற்றிவா, கண்மணியானாய் போற்றிவா, சத்திய பொருளே போற்றிவா, சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவா, தத்துவ சுரமே போற்றிவா, சாமியின் விளக்கமே போற்றிவா, ஓம் ஆராதன நிலையே போற்றிவா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி வா, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி வா, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி வா, ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. செல்வோம் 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 செல்வோம். ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது, எல்லாரும் உள்ளங்க. கருத்து வாழ போட்டவங்க போடாதவங்க எல்லாம் உள்ளதுங்க. ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. வேணாம் முதல்ல. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. செல்வோம் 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 செல்வோம். யாரை காண, யாரை காண? அம்மாவை கண்டால் ஓம் ஓம் சக்தியே, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து. செல்வோம் செல்வோம். யாரை காண? அம்மாவை கண்டால், அம்மாவை கண்டால் ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. பஸ் நம்பரை பார்த்துட்டு தான் ஏறணும். எல்லா பஸ்லையும் ஏறிடாதீங்க. பொறுமையா அமைதியா குழந்தை வச்சிருக்கவங்க ஜாக்கிரதை மெதுவா போகலாம். ஏன் அந்த கூட்டத்துல போய் மோதிட்டு நிக்கிறீங்க? சக்திகள் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. செல்வோம் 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 செல்வோம். யாரை காண, யாரை காண? அம்மாவை கண்டால், அம்மாவை கண்டால் ஓம் ஓம் சக்தியே, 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 ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஒரு அந்த பஸ் நம்பர் சொல்றேன், அந்த நம்பர் படி போய் அந்தந்த ஊர் உட்காருங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நம்பர்
அம்மாவை கண்டால் ஆதிபராசக்தி அவதாரமே ஆன்மீக குரு அம்மா அவர்கள். அவங்க இல்லைன்னா அந்த ஆன்மீகத்தை வளர்க்க முடியாது. ஆன்மீக புரட்சி ஏற்படுத்தி இன்னைக்கு உலக மக்கள் ஓம் சக்தி பராசக்தி என்று உலகமெல்லாம் ஒழித்துக் கொண்டிருக்கின்றது. ஐயாயிரம் மன்றத்துக்கு மேல ஆரம்பிச்சு நம்ம நாட்டு மட்டும் நம்ம நாட்டுல மட்டும் அல்லாம வெளிநாடுகள் லண்டன், கனடா, அமெரிக்கா அப்படின்ற பல நாடுகளிலும் ஓம் சக்தி பராசக்தி என்று ஒளி எங்க பார்த்தாலும் ஒழித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட தெய்வம் ஆன்மீக புரட்சி. அந்த ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தியது நம் ஆன்மீக குரு அம்மா அடிகளார் அம்மா. ஏன்னா செவ்வாடை தந்து சக்தி மாலை அணிய வைத்தது, செவ்வாடை கொடுத்தது நமது அடிகளார் அம்மா, சக்தி மாலை கொடுத்தது நமது அடிகளார் அம்மா, இருமுடி கொடுத்தது நமது அடிகளார் அம்மா, தமிழ் மந்திர நூலை கொடுத்தது நமது நமது அடிகளார் அம்மா. ஏன்னா நம்ம ஆன்மீகம் என்னன்னு நமக்கு தெரியாது, அனாதையாக இருந்தோம், ஆதரவற்று இருந்தோம். உலக மக்கள் அத்தனை பேரும் மதம் மாறினாங்க. நம்ம ஆன்மீக குரு அம்மா வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தி ஒரு மகளிர்னால இந்த கருவறையில போய் அலங்காரம் பண்ண முடியும், அபிஷேகம் பண்ண முடியும், கோயில் கும்போஷம் பண்ண முடியும், வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண முடியும், ஒரு திருமணத்தை பண்ணி வைக்க முடியும். அப்படிங்கிறது செய்தவங்க நம்ம ஆன்மீக குரு.
வணக்கம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இன்னைக்கு பட்டுக்கோட்டை மன்றத்திலேருந்து ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு ஓம் ச மேல்மருவத்தூருக்கு போய் கொண்டு இருக்கிறார்கள்.